வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை பொழிவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகளின் சந்தேகங்களுக்கு விடை தரும் வானிலை விளக்க அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், கடந்த ரெண்டு நாளா வடகிழக்கு பருவமழை மேற்கு மாவட்டங்களுக்கு குறைவாக பெய்யும் என்று சொல்கிறார்களே, உண்மையா? மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பெரிதாக மழை தராது, நிகழ்வுகள் அரபிக்கடலுக்கு போகாது என்கிறார்களே, அப்படி என்றால் எப்படி எங்களுக்கு மழை தரும்? ஆக வங்கக்கடல் நிகழ்வு எப்படி எங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும்? கரை கடந்து உள்ளே அரபிக்கடலுக்கு போகாவிட்டால் எங்களுக்கு மழை தந்ததாக வரலாறு இல்லையே. உங்களுடைய வானிலை அறிக்கையில என்ன சொல்கிறீர்கள், என்ன சொல்லி இருக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். நாம் என்ன சொல்லி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஒரு நாள் கூட மாத்தல, எழுதி வச்சதுல எந்தவித மாற்றமும் கொடுக்கப்படவில்லை. நம்முடைய வானிலை அறிக்கையில தொடர்ந்து நாம என்ன சொல்லிட்டு வர்றோம்னா, அரபிக்கடல் வெப்பம் குறைந்திருந்தாலும் வெப்பம் சற்று அரபிக்கடலோர மாநிலங்களின் ஆந்திர அதாவது கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கடலோரத்தில் வெப்பம் உயரும் என்றும் சற்று உயர்ந்திருக்கிறது. ஒரு டிகிரி வெப்பம் எதிர்பார்த்து குறைந்தது உயர்ந்திருக்கு, மேலும் உயரப்போகுது. அதுல நீரோட்டம் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது அரபிக்கடலோர மாநிலங்கள் கடலோர பகுதிகளில். இந்த நிலையில ஓமன், ஏமன் மற்றும் சோமாலியாவை ஒட்டிய ஏடன் வளைகுடாவை ஒட்டிய ஓமன் வளைகுடா ஒட்டிய பகுதி தான் வெப்பநிலை குறைந்திருக்கு. இங்கேயும் வெப்பம் வந்து உயர்ந்திருக்கு, ரொம்ப உயர்ந்திருக்குன்னு சொல்ல கொஞ்சம் உயர்ந்திருக்கு. வங்கக்கடலிருந்து நிகழ்வு கரை கடக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம். கரை கடந்து உள்ளே போய் மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி அரபிக்கடலிலே நெடுந்தூரம் பயணிக்காமல், அதாவது சோமாலியா போகாம, ஓமன் ஏமன் போகாம, ஓமன் வளைகுடா ஏடன் வளைகுடா போகாம, அதாவது லட்சத்தீவிற்கு தாண்டி போகாம கேரள கடலோரத்தில் கர்நாடகா கடலோரத்தில் படுத்துக்கொண்டு செயலிழந்து நீடிக்கும் மழை பொழிவை தரும்னு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே நாம் என்ன சொல்லியிருக்கோம்? ஏற்கனவே நடந்த நிகழ்வெல்லாம் ஒரு திருப்பம் பார்க்கணும்.
ஏற்கனவே போன நிகழ்வு எல்லாம் பாகிஸ்தானுக்கு போயிட்டே இருந்துச்சு. அடுத்த நிகழ்வு எங்க போனுச்சு? இப்போ தென்மேற்கு பருவமழை காலத்துல குஜராத்துக்கு போனுச்சு. குஜராத் போய் அரபிக் கடலோரம் கராச்சியில் போய் நின்றுது. அடுத்தது நம்ம சொன்னதுதான் நடந்துச்சு. அடுத்தது குஜராத்துக்கு போய் குஜராத்தோட அதாவது துவாரகா அருகே ஒரு நிகழ்வு போய் நின்றது, செயலிழந்தது, மழைப்பொழிவை கொடுத்தது. மகாராஷ்டிராவுக்கு ஒன்று போய் மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. மகாராஷ்டிராவில் காற்று குவிதலையும் ஏற்படுத்தியது, அங்கே கரையேறிய காற்றும். ஆக இப்போ வரக்கூடிய நிகழ்வு கூட இப்போ வங்கக்கடல்ல இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு கூட அது வலுவான நிகழ்வாக கரை கடந்து தெலுங்கு அதாவது ஆந்திர பிரதேசத்தின் விசா விசாகப்பட்டினத்துக்கு வடக்கே ஒடிசாவின் எல்லையோரத்தில் கரை கடந்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக தெலுங்கானா வழியாக கர்நாடகாவின் வடக்கு ஓரம் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக மகாராஷ்டிரா பகுதிக்கு போக போகிறது. நல்லா பாருங்க, அதுக்கு சூரத் ஒட்டி மும்பைக்கும் சூரத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக குஜராத்தை ஒட்டி கடலுக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்ப அரபிக்கடல் போகுமா இல்லையா? போகும். சரி, இது இவ்வளவு தூரம் நிலப்பரப்பை கடந்து போகக்கூடிய உயிர் பெற்றிருக்கக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய குறுகிய நிலப்பரப்பை கடந்து எதுக்கு அரபிக்கடலுக்கு போகாது? போகும். போய் அங்கே படுத்துக்கொள்ளும், அவ்வளவுதான். படுத்துக்கொண்டு செயலிழந்து கொண்டு செயலிழந்து அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்கள், கொடுக்கும். என்ன உங்களுக்கு சந்தேகம்னா, தென்மேற்கு பருவமழை பெய்யும் பெய்யும் நீங்க காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு சரியா பெய்யல. ஆனால் மேற்கு தொடர்ச்சி அணையெல்லாம் நிரம்பி இருக்கு. இன்னைக்கு மேட்டூர் அணை இன்றைய இந்த பதிவு செய்து கொண்டிருக்க இந்த நேரத்தில் நூற்றி பத்தொம்போது புள்ளி ஐந்து அடிக்கு மேலே அரை அடி தான் கம்மியாக இருக்கு நூற்றி இருபதுக்கு. அதுவும் இப்போ ஏறுது, நிரம்புது, குறையுது, நிரம்புது, குறையுது. காரணம் திறப்பு தினசரி ஒன்றரை டிஎம்சி ரெண்டு டிஎம்சி திறந்து விட்டுருக்காங்க, அதனால குறையுது. வரத்தும் இருக்கு, திறப்புக்கேற்ற வரத்து சில நாளைக்கு வருது, திறப்பை விட வரத்து குறைவாக இருக்கிறதுனால குறையுது. திறப்புக்கு சமமாக வரத்து இருந்துச்சுன்னா அதே மட்டத்தில் இருக்கும், திறப்பை விட வரத்து கூண்டுச்சுன்னா மேலே ஏறும். இப்படியே இருந்துட்டு இருக்கு. எல்லா அணையும் நிரம்பி இருக்கு. ஆனால் இந்த உள் காற்று பகுதிக்கு மழை இல்லை. கண்டிப்பாக பெய்ய போகுது. அக்டோபர் மாதம், இந்த மாதம் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பெய்ய போகுது. அடுத்தது மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை சாரல் கிடைக்க போகுது. அடுத்தது அக்டோபர் அஞ்சிலிருந்து பதினஞ்சு வரை ரெண்டு நிகழ்வு மழை தரப்போகுது. அது ஆந்திர பிரதேசம் மத்திய பகுதி ஒன்று வழியாகவும் ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி வழியாகவும் கரை கடந்து போக போகுது. இது வளிமண்டல சுழற்சி இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர் இடைப்பட்ட அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்திற்கும் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளுக்கும் தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை நிகழ்வு ஏற்கனவே பல அறிக்கை விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம், அதாவது அக்டோபர் நிகழ்வு முதல் ஐ அதாவது முதல் இப்போ இருக்க வரப்போகிற நிகழ்வு, இந்த மாத இறுதி நிகழ்வு ஆந்திர பிரதேச எல் ஒடிசா எல்லையோரத்தில் கடக்கும். சரி, அடுத்தது அக்டோபர் அஞ்சு மசூலிப்பட்டினம் அருகே கடக்கும். அக்டோபர் பதினஞ்சு மசூலிப்பட்டினத்துக்கு தெற்கே ஒங்கோல் அருகே கடக்கும். சரி, அடுத்தது அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே தீபாவளியை ஒட்டிய வடகிழக்கு பருவமழை நிகழ்வு தெற்கு ஆந்திரா நெல்லூரை ஒட்டி பயணிக்கும், நெல்லூருக்கும் ஒங்கோலுக்கும் இடையில. அதுக்கு அடுத்தது அக்டோபர் மாத இறுதி நிகழ்வு நெல்லூரை சென்னைக்கும் அருகிலே கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மழை தரும் நிகழ்வு தான், காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். மழை தரும் நிகழ்வு கரை கடந்து எங்கே போகும்? இப்போ போகிற நிகழ்வு மகாராஷ்டிரா போகும். அடுத்தது மசூலிப்பட்டினம் அருகே கரை கடந்து ரத்னகிரி போகும். அடுத்தது ஓங்கோல் அருகே கரை கடந்து கோவா போகும். அடுத்தது நெல்லூர் அருகே கரை கடந்து அதுவும் கோவாவுக்கு தெற்கு புறம் கார்வார் போன்ற சோக்பால்ஸ் போன்ற பகுதிகள் வழியாக போகும். அடுத்ததாக சென்னை அருகே கரை கடப்பது மங்களூரு போகும். அப்படியே ஒவ்வொரு நிகழ்வாக புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே நவம்பர் மாத நிகழ்வு அது மங்களூரு, பெங்களூரு. அடுத்தது டெல்டாவிற்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த நிகழ்வு எல்லாமே கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி பகுதி வழியாக போகும். அதுவும் பாலக்காட்டு கணவாய் வழியாக டெல்டாவில் கடப்பது போகும். டெல்டாவிற்கு தெற்கே வழியாக போவது பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே தேனி மற்றும் கொடைக்கானல் மற்றும் அப்படியே வால்பாறை பகுதிகள் வழியாக, அதற்கு தெற்கே இருப்பது என்பது செங்கோட்டை மற்றும் அதன் வழியாக இப்படி நிகழ்வுகள் இருக்கிறது. குமரிக்கடல் வழியாகவும் அரபிக்கடலை ஒட்டி லட்சத்தீவு அருகே போக வாய்ப்பு இருக்கு. பிறகு இறுதியில் மாலத்தீவு அருகே போகும். இவை எல்லாமே தென்மேற்கு பருவமழை சாரி வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் எல்லாமே அரபிக்கடலுக்கு போய் அரபிக்கடலில் நீண்ட தூரம் பயணிக்காமல் கரை அருகே செயலிழந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுத்து செயலிழக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும். ஆகையினால மழைப்பொழிவு குறித்த சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை, எல்லா மாவட்டங்களுக்கும் பற்றாக்குறை என்பதற்கு வேலையே இல்லை, பேச்சுக்கே இடமில்லை. கடலோர மாவட்டங்களுக்கு அதிக மழை, நிறைய மழை, காற்று அச்சம் வேண்டாம். நிகழ்வு வானிலை அறிக்கை கூட இணைந்திருங்க. அப்பொழுதைக்கு எப்படி இருக்கு, எப்படிப்பட்ட நிகழ்வு, மழைப்பொழிவு எப்படி கொடுக்க போகுது, மழைப்பொழிவு பற்றாக்குறைக்கு எங்கேயும் வழி இல்லை. அக்டோபர் பிறக்கட்டும், அக்டோபர் அஞ்சுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே மாறிவிடும். அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே வடகிழக்கு பருவமழை, நவம்பர் டிசம்பர் நிறைய மழை, ஜனவரியிலும் மழை, ஜனவரியில இறுதி வரை மழை இருக்கு தென் மாவட்டங்களுக்கெல்லாம், டெல்டாவிற்கெல்லாம். பிப்ரவரியில் இலங்கைக்கு மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மாலத்தீவு வழியாக போகக்கூடிய நிகழ்வு இலங்கை அருகே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகும். நிறைய நிகழ்வுகள், காற்று சுழற்சிகள் பிப்ரவரியிலையும் இருக்கிறது. இலங்கையை ஒட்டி வந்து காற்று சுழற்சிகள் அமையும், மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.
கவலைப்பட வேண்டாம், குழப்பிக்கொள்ள வேண்டாம், தயவுசெய்து பொறுமையாக இருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கணவாய் பகுதிகள் இதுவரை மழை இல்லாத ரெட்டியார் சத்திர பகுதிக்கு ஏற்கனவே மழை பெஞ்சிருச்சு. திரும்ப ஒரு கால் வந்துட்டே இருக்கு ரெட்டியார் சத்திரத்திலிருந்து. மழைக்காகத்தான் இருக்கும். கண்டிப்பாக மழை இருக்குது, பொறுத்திருங்கள். அக்டோபர் ஐந்துக்கு மேலே இந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரெட்டியார் சத்திரத்துக்கு மழை இருக்குங்க. மேலும் பல இடங்களில் இருக்குது. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மற்றும் மாத இறுதி நிகழ்வு நாள் மற்றும் அக்டோபர் ஐந்திலிருந்து பதினஞ்சு வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பு என்பதையும் மூல வைகை ஆறு உட்பட நல்ல மழைப்பொழிவை தரும் என்பதை சிறுமலை உட்பட அதேபோல் எல்லா அணைகள் உள்ளடைகளை நிரப்பும் மழையும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.